நீங்கள் தயவு செய்து முன் வந்து நடிக்க வேண்டாம் இந்த கேவலமான செயல்பாடு எம்பிடன் செய்து ஆட்சி கவலமான கேவலமான செயல்பாடை முன்னிட்டு இதுக்கு அயிரகுமார் பண்ணார்கள் சவால் விடுகின்றேன் வாக்களிப்பிலே தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர் தவிசாவராக தேசிய மக்கள் சக்தி முன்வைத்த வேட்பாளரை வெற்றி பெற செய்வதற்காக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்று செயல்பட்டிருக்கின்றது தமிழ் மக்கள் பேரவையோ அவங்க அந்த கூட்டணியிலே பிரதானமாக இடத்தையும் சொல்லிக் கொண்டு வர விஷயம் தென்னிலங்க கட்சியின் வடகிழக்கு ஆடக்கூடாது சிங்கள கட்சிகளுக்கு வாக்களிக்க ஆனால் தமிழ் மக்கள் விடுதலை புரிய கட்சியிடம் சேர்ந்து என்பி சேர்ந்து நாங்கள் தமிழரசு கட்சி வந்து நாங்கள் எஸ் தேவானந்தா அவர்களுக்கு நாங்கள் என்னுடைய வேட்பாளரை முன்னிறுத்தம் நீங்கள் இரும்பு நாள் வாக்களி ஆதரவு அளிக்கலாம் என்று எங்களுடைய கட்சி பிரதானமான அதிகுடிய வாக்கெடுத்து கட்சி என்ற வகையில் எங்களை ஆதரிக்கலாம் என்று எங்களை கட்சியினுடைய தலைவர் சிவி கே சிவஞானம் ஐயா சொன்னதுக்கு பலர் இந்த தமிழ் மக்கள் பேரவையில் இருக்கிற கஜேந்திரகுமார் போனவங்க எல்லாம் என கருத்தில் சொன்னார் ஆனால் இன்று அவருடன் இணைந்து கையெழுத்து விட்ட ஜனா கோவிந்த கருணாகரன் கிழக்குமானத்தை தமிழ் மக்கள் விடுதலை புயல் கட்சியும் எம்ஜிபியும் சேர்ந்து ஒரு தவிசாரை முன்வைக்கிறதுக்கு தன்னுடைய ஆதரவை வழங்கியிருக்கு அந்த வகையில் இந்த அறிவித்திலே சொல்லவன இது சங்கினுடைய முடிவில்ல ஹெலோவினுடைய முடிவில்லை என்று சொல்லி சொன்னால் அண்ணன் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் உடனடியாக கோவிந்தன் கருணாகரன் ஆகிய ஜனாவை இந்த டெலோ கட்சியினுடைய செயலாளர் நாயகர் பதவி நீக்க வேணும் சங்க கட்சியிலே இருந்து அவரை நீக்க வேணும் இல்லை நீங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து தான் இந்த என்பிபி டிஎன்பிபி கூட்டை வெற்றி பெற செய்ய நீங்கள் செயல்பட்டிருக்கீங்க என்றதை தான் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேணும் நீங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் அதுதான் உண்மை நாங்கள் ரெண்டு மணி அளவு வரைக்கும் வாக்கெடுப்பு ரெண்டு மணிக்கு ரெண்டு மணி வரைக்கும் ஜனாரன் கோவிந்தன் கட்டாரன் பேசுறதுக்கு முயற்சித்தாங்க தனக்கு தன்னுடைய உறுப்பினரை தொடர்படுத்த முடியாதுன்னு சொல்லி ஒரு பொய்யை சொல்லிவிட்டார் ஆனால் இல்லை நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சி இந்த சபையினுடைய ஆட்சி அதிகாரத்தை நாங்கள் எடுத்திருக்கிறோம் ஆனால் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் தேசிய மக்கள் சக்தியும் இணைந்து முன்வைத்த வேட்பாளரை கோவிந்தன் கருணாகரன் ஜனாவுடைய சங்க சீனத்திலே போட்டி போட்ட வேட்பாளர் ஆதரவு அளித்திருக்கின்றார் ரகசிய வாக்கெடுப்பு வேணும் என்று சொன்ன பொழுது அவருடைய கட்சியை சேர்ந்த அந்த உறுப்பினர் அதுக்கு ஆதரவாக அதாவது அந்த ரகசிய வாக்கெடுப்ப பகிரங்க வாக்கெடுப்பாண்டு வாக்கெடுத்து நடந்த பொழுது என்பிபி டிஎம்பி சேர்ந்து அவருடைய உறுப்பினர் வாக்களித்திருக்கார் விட அவர் என்பிபிக்கும் டிஎம்பிபிக்கும் சாதகமாக சங்க சின்னம் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே செயல்பட்டிருக்கின்றதுக்கானவர் எந்த சாட்சியமும் தேவையில்லை அந்த வகையிலே கஜேந்திரகுமார் பொன்னா சொல்லியிருந்தார் தங்களுடைய கட்சியை சேர்ந்த யாராவது இபிடிபியுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதால் நாங்கள் அவங்களை நீக்கோம் அண்டு அண்ணன் சித்தார்த்தன் அவர்கள் இபிடிபியுடன் பேசியதாக இபிடிபியினுடைய தலைவர் டபிள் எஸ் சிவனந்த அவர்கள் சொல்லியிருக்கிறார் அது செய்தியிலே வந்திருந்தது அப்படின்னு சொன்னால் இன்று ஜனாவர்கள் நேரடியாக இணை செய்திருக்க இந்த கேவலமான செயல்பாடு என்பிபியுடன் செய்து ஆட்சி அமைப்பது கிடைத்த கேவலமான செயல்பாடை முன்னிட்டு திரு கலேந்திரகுமார் பொன்னார் சவால் கொடுக்கின்றேன் உங்களுடைய பக்கத்திலே இருந்து தமிழ் மக்கள் பேரவையோ உங்களுடைய கை ஒரு ஜனாவை நீங்கள் நீக்கி காட்டுங்கள் நீக்கி ஆனால் இந்த செலோவை சேர்ந்த இந்த தலைவருடைய சொல்லை மதிக்காம கோவிந்த கருணாகரனாக நடந்து கொண்டிருக்கிறார் நான் நினைக்கின்றேன் அந்த வகையிலே இதிலே இருந்து நீங்கள் கோவிந்த கருணாகரனை இந்த பதவியில் இருந்து நீக்காவிட்டால் உண்மையிலே நீங்கள் என்பிபி சே சார்பான ஒரு கட்சியாகத்தான் இந்த மக்கள் முன்பே நீங்கள் போவீர்கள் என்பதை நீங்கள் மனதிலை வரும் அதுக்கு பிறகு நாங்கள் வரும் எல்லாம் யாழ்ப்பாணத்திலே வடக்கு மாணத்திலே நீங்கள் தயவு செய்து முன்வந்து நடிக்க வேண்டாம் என்றதை இந்த கடந்த ஒரே நாட்களாக நடந்த அனுபவங்களை வைத்து முன்னே சொல்கின்றேன் வட்டமைப்பு மாநகர சபை தேர்தலுக்கு பிறகு நான் இந்த பகிரங்கமான நான் இந்த அறிக்கையை சொல்லவில்லை என்றால் அவர்களுடைய ஆதரவு இல்லாமலே நாங்கள் ஆட்சேபிக்கலாம் அதே நேரத்திலே சங்க சின்னம் போட்டி போடவில்லை ஜனாவினுடைய சில உறுப்பினர்கள் ஒரு சுயேட்சை குழுவாகத்தான் செயல்பட்டார்கள் தொடர்பு இல்லை இந்த செய்தியை வெளிப்படுத்தவில்லை ஆனால் மாநகர சபையிலேயே ஜனாவினுடைய உறுப்பினர்கள் கோவிந்தன் கர்னாருடைய உறுப்பினர்கள் என்பிபி டிஎம்பி ஆட்சி ஒரு கூட்டை ஆட்சிக்கு மாநகர சபையிலேயே மட்டக்களவு மாநகர சபையை ஆட்சி கொண்டு வரதுக்கும் சேர்ந்து செயல்பட்டு இந்த இடத்திலேயே நான் பகிரங்கமாக சொல்கின்றேன் என்றதை பகிரங்கமாக சொல்லி நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சி தனித்துவமாக நின்று மற்றக்கிடப்படியே நாங்கள் ஆட்சி அமைக்கின்றோம் அடுத்த மூன்று சபையிலே நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை குடித்ததுக்கான நடவடிக்கை நாங்கள் எடுப்போம் என்றதையும் சொல்கிறோம் கட்சி போட்டி போட்ட பதினோரு சபைகளிலே ஆறு சபைகள் தற்பொழுது பிரதானமாக அதாவது இலங்கை தமிழரசு கட்சி போட்டி போட்ட பதினோரு சபையிலே தமிழரசு கட்சி தமிழர்கள் பெரும்பான்மையாக ஆட்சி அமைக்கக்கூடிய ஒன்பது சபைகளிலே ஆறு சபைகளுடைய ஆட்சி அதிகாரத்தை இலங்கை தமிழரசு கட்சி தன்சப்பட்டிருக்கின்றது அதிலே தவிசாரி இரு இருப்பதவிகளும் இலங்கை தமிழக கட்சியை சேர்ந்தவர்களுக்கே கிடைத்திருக்கின்றது அந்த வகையிலே எங்களுக்கு இதிலே உதவியாக இருந்திருக்கிற சுயேட்சை குழுக்கள் அத்தோடு ஐக்கிய மக்கள் சக்தி மாநகர மேலே தான் நாங்கள் ஆட்சி அமைச்சோம் அவர்களுக்கும் இந்த நன்றி சொல்கிறோம் அதே போல இன்னும் மூன்று சபைகள் நாங்கள் ஆட்சி அமைக்க இருக்கின்றது அதுகளே நாங்கள் முழு முயற்சியாக முழு முழுமையான முயற்சி எடுத்து நாங்கள் அந்த சபையிலேயே நாங்கள் ஆட்சி அமைக்க அதிகாரத்தை கைப்பற்றுவோம் அதே நேரத்தில் எங்களுடைய ஆதரவுடன் எதிர்வரும் நாட்களிலே முஸ்லீம் சகோதரர்கள் பெரும்பான்மையாக இருக்கிற கபைகளிலே எங்களுடைய ஆதரவுடன் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் அந்த சபைகளுடைய ஆதரவை சொல்ல சொல்லவும் குறிப்பாக இந்த உலக சந்திப்பை ஏற்பாடு நோக்கம் ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் குறிப்பாக வாக்காளர்களுக்கும் ஏனைய கட்சியினருக்கும் இன்று மட்டக்களப்பிலே மண்முனை தென்னிறப்பு தென்னிரல்பேட்டு பிரதேச சபையினுடைய தவிசார தெரிவிலே நடந்த ஒரு திட்டத்தை பற்றி நாங்கள் சொல்ல வேணும் மிக முக்கியமான ஒரு திட்டம் அது நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி நாங்கள் மிக முக்கியமாக சொல்ல வேணும் இந்த மண்முனை தென்னிறுப்பேட்டு சபையை பொறுத்தளவிலே இந்த சபையினுடைய எண்ணிக்கை இவ்வாறு இருந்ததுன்னு சொன்னால் இலங்கை தமிழக கட்சிக்கு எட்டு ஆசனங்கள் சுயேட்சை குழுகளுக்கு இரண்டு ஆசனங்கள் சமூக ஜன பலவை அதாவது ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஒரு ஆசனம் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கு இரண்டு ஆசனங்கள் அதே நேரத்திலே தேசிய மக்கள் சக்திக்கு ஆறு ஆசனங்கள் மொத்தமாக இருபது ஆசனங்கள் இந்த மண்மணி திருப்பேட்டு இருந்தது அந்த வகையிலே எங்களுக்கு இலங்கை தமிழச கட்சிக்கு ஒரு சுயேட்ச குழுவிடைய ஆதரவும் அதோட ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஒரு உறுப்பினருடைய ஆதரவும் அதோட சேர்த்து எங்களுக்கு எட்டு உறுப்பினருடைய ஆதரவு தமிழரசு கட்சி இருந்தாங்க அந்த வகையிலே பத்து உறுப்பினர்கள் எங்களுக்கும் வெளியிலே பத்து உறுப்பினர்கள் இருந்தது இதிலே இருந்து இருபதாவது நன்மை முதல் குறிப்பிடப்படாத குறிப்பிடாத அந்த உறுப்பினர் இருபதாவது உறுப்பினர் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய சங்க சின்னத்திலே போட்டி போட்டு வந்த கோவிந்தன் கருணாகரன் டெலோ கட்சியினுடைய செயலாளர் நாயனுடைய சொந்த மருமகன் தான் அந்த சங்க சின்னத்தினுடைய பட்டியல் ஆசனத்தை ஜனாவரன் வழங்கினார் கோவிந்தன் கருணாகரன்டா ஜனா பல சம்பவங்களுக்கு குற்றச்சாட்டல் அவருக்கு எதிராக இருக்கின்றது அந்த கோவிந்தன் கருணாகரன் ஜனாவர்கள் தமிழ் டெலோ கட்சியினுடைய செயலாளர் நாயர் அத்தோடு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு தமிழ் மக்கள் பேரவையோ இது ஒன்று ஒன்று இருக்கின்ற அதிலே கையெழுத்திட்டு செல்வம் அடைக்கின்றது பதிலாக அந்த பேரவையிலே டெலோவின் சார்பிலே கையெழுத்திட்டு வரதான் அவர் இதிலே மக்கள் விலகிக் கொள்ள வேண்டிய இந்த முக்கியமான செய்தி இன்று நடந்த இந்த தெரிவிலே நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சி ஆஹ் ஜனாவருடைய ஆதரவை டெலோவினுடைய ஆதரவை சமூக சீனத்திலே போட்டு போட்டு வந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டிய டெலோர்களுடைய ஆதரவை நாங்கள் கேட்டிருந்தோம் அந்த வகையிலே டெலோவினுடைய ஆதரவை அவர் தருவதற்கு பல பல நிபந்தனைகள் முன்வைத்திருந்தார் அதே நேரத்தில் நாங்கள் இலங்கை தமிழக கட்சியினை செய்த நாங்கள் செல்வம் அடைப்பல்நாதன் டெலோயினுடைய தலைவர் அத்தோடு சுரேந்திர குருசுவாமி அந்த கட்சியினுடைய தேசிய அமைப்பாளர் அதோடு என்னுடைய முன்னாள் பாராளுமன்ற உடைய வினோ நோக அத்தோடு மட்டக்கிழக்கு மாவட்டத்தினுடைய முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் பிரசநாயகுமார் இவர்களிடம் நாங்கள் பேசியிருந்தோம் இவர்கள் நாலு பேரும் செல்வடைக்காத நான் பேர் குறிப்பிட்ட நாலு பேர் இலங்கை தமிழரசு கட்சிக்கு நாங்கள் கட்டாயமாக ஆதரவு தருவோம் என்று சொல்லியிருந்தார்கள் நாளைக்கு நாங்கள் மனப்பூர்வமாக அந்த ஆதரவை தர தயாராக இருந்தார்கள் ஆனால் கோவிந்தன் கருணாகரன் அவர்கள் இன்று அந்த ஆதரவை இலங்கை தமிழரசு கட்சிக்கு வழங்காமல் தேசிய மக்கள் சக்தி என்பிபியினுடைய இந்த சபையிலே முன்வைத்த வேட்பாளர்கள் ஆதரவாக அவருடைய சொந்த மருமகன் சங்க சிங்கத்திலே போட்டி போட்டு வந்து சொக்க நின்று அழைக்கப்பட்டவர் வாக்களித்திருக்கிறார்